அனைவருக்கும் வணக்கம். சிறுகதையின் தலைப்பு பிக்ஸல்களில் பாதுகாப்பாய் ஒரு காதல். எழுத்தாளர் அ.சீனிவாசன். சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். சென்னையின் இதயத்தில் மெரினா கடற்கரையின் முத்து மணல்களுக்கு அருகே ஒரு உயரமான கண்ணாடி கட்டிடத்தில் ஸ்ருதி வசித்தாள். அவளது ஸ்டூடியோ அபார்ட்மெண்ட் நகரத்தின் ஒளி வெள்ளத்தில் மின்னியது. அவளது மேசையில் ஒரு மடிக்கணினி, ஒரு டேப்லெட் மற்றும் ஒரு காபி கோப்பை இவை அவளது உலகத்தின் மையமாக இருந்தன. ஸ்ருதி ஒரு ஃப்ரீலான்ஸ் கிராஃபிக் டிசைனர். டிஜிட்டல் கேன்வாஸில் கனவுகளை வண்ணமயமாக்குவாள். ஆனால் அவளது இதயத்தில் ஒரு மென்மையான ரகசியம் மறைந்திருந்தது. அவள் நெருங்கிய நண்பன் ஆதவனின் காதலை பாதுகாக்கும் பொறுப்பு. ஆதவன் ஒரு ஏஐ சார்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் தொழில் முனைவோன். பரபரப்பான வாழ்க்கையை வாழ்ந்தவன். அவனது நாட்கள் மீட்டிங்குகள், கோடிங் மற்றும் முதலீட்டாளர்களுடன் அழைப்புகளால் நிரம்பியிருந்தன. ஆனால் அவனது மனதில் ஒரு கவித்தனமான மூலை இருந்தது. அங்கு ஒரு மர்ம பெண்ணின் நிழல் வாழ்ந்தது. அவளை பற்றி அவன் அடிக்கடி பேசுவான். அவளது புன்னகை, கண்களில் ஒளிரும் கனவு, அவளது கற்பனையான இருப்பு. ஆனால் ஆதவனுக்கு ஒரு ஆழமான பயம் இருந்தது. அவனது குழப்பமான பயணம் நிறைந்த வாழ்க்கையில் அவனது கனவுகளையும் அவளுக்காக உருவாக்கிய பரிசுகளையும் இழந்து விடுவோமோ என்ற பயம். ஸ்ருதி, என் லைஃப் ஒரு கியாஸ் என்று ஒரு முறை ஆதவன் ஒரு வாட்ஸ்அப் காலில் தயங்கியபடி சொன்னான். நான் எப்பவும் பயணத்தில் இருக்கேன். லேப்டாப் கிராஷ் ஆகுது, ஃபைல்கள் மிஸ் ஆகுது. ஒரு முறை என் ஹார்ட் டிரைவ் கிராஷ் ஆகி என் ஸ்டார்ட் அப்போட முக்கியமான டேட்டாவை இழந்துட்டேன். இந்த பரிசுகள் இவை என் இதயத்தோட ஒரு பகுதி. நான் இவளை கண்டுபிடிக்கும்போது இவை அவளுக்கு சரியான நேரத்தில் இருக்கணும். ஆனால் என்கிட்ட இவை பத்திரமா இருக்காது. இவற்றை நீ வச்சிருப்பியா? அவனது குரலில் ஒரு அவசரமும் ஆழ்ந்த நம்பிக்கையும் இருந்தது. ஆதவனின் வாழ்க்கை ஒரு நிலையற்ற டிஜிட்டல் புயல். அவனது லேப்டாப், ஃபோன் மற்றும் கிளவுட் டிரைவ்கள் அடிக்கடி கோளாறாகின்றன. ஒரு முறை ஒரு முக்கியமான மீட்டிங்கின் போது அவனது ஹார்ட் டிரைவ் கிராஷ் ஆனது. அவனது நிறுவனத்தின் முக்கியமான தரவுகள் இழந்தான். அந்த இழப்பு அவனை உலுக்கியது. அவனது வருங்கால காதலிக்காக உருவாக்கிய பரிசுகள் அவனது கனவின் துண்டுகள் அவனது கைகளில் பாதுகாப்பாக இல்லை என்று அவன் உணர்ந்தான். ஸ்ருதி அவனது கல்லூரி காலத்து தோழி, ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட நம்பகமான ஆத்மா. அவளது டிஜிட்டல் உலகம் எப்போதும் ஒழுங்காக இருந்தது. அவளது கிளவுட் டிரைவ்கள் பாதுகாப்பாக இருந்தன. அவளிடம் இவற்றை ஒப்படைப்பது ஆதவனுக்கு ஒரு வழியாக தோன்றியது.
ஸ்ருதி ஒரு கிளவுட் ஃபோல்டரை உருவாக்கினாள். பெயர் ஆதவனின் கனவு. அதில் அவன் அனுப்பிய ஒவ்வொரு பரிசையும் பத்திரமாக சேமித்தாள். ஒரு டிஜிட்டல் ஸ்கெட்ச், நீளமான கூந்தலும் மென்மையான புன்னகையும் கொண்ட ஒரு பெண்ணின் உருவம், ஒரு கவிதை PDF ஆதவனின் இதயத்தின் ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தியது. ஒரு ஸ்பாட்டிஃபை பிளேலிஸ்ட் இந்தி மற்றும் தமிழ் காதல் பாடல்களால் நிரம்பியது. ஒரு 3D model நகை டிசைன், ஒரு முத்து மாலையின் மென்மையான வடிவம். ஒவ்வொரு ஃபைலும் ஆதவனின் இதயத்தின் ஒரு துண்டு. அவன் இன்னும் சந்திக்காத ஒரு பெண்ணுக்காக உருவாக்கப்பட்டவை. ஸ்ருதி, நீ இல்லைன்னா இவையெல்லாம் இழந்து போயிருக்கும் என்று ஆதவன் ஒரு முறை ஒரு வீடியோ காலில் சொன்னான். அவனது கண்களில் நன்றியும் ஒரு கனவின் தீவிரமும் மின்னியது. ஆனால் ஸ்ருதியின் மனம் ரெண்டாக பிளவுபட்டிருந்தது. ஒரு பக்கம் ஆதவனின் நம்பிக்கையை அவள் மதித்தாள். அவனது கனவுகளை பாதுகாப்பது ஒரு நட்பின் கடமையாக இருந்தது. மறுபக்கம் அவளது இதயத்தில் ஒரு ரகசியம். அவள் ஆதவனை நேசித்தாள். அவனது உற்சாகமான மெசேஜ்கள், அவனது கவித்தனமான பேச்சுகள், அவனது புன்னகை இவை அவளை இழுத்தன. ஆனால் அவன் இதயம் வேறு ஒருத்திக்காக துடித்தது. ஒரு பெண்ணுக்காக, அவன் இன்னும் சந்திக்காதவளுக்காக. ஒவ்வொரு முறை அந்த ஃபோல்டரை திறக்கும்போது அவள் இதயம் கனத்தது. அவள் பாதுகாப்பது ஆதவனின் காதலை மட்டுமல்ல, தன் சொந்த உணர்வுகளையும் தானே. நாட்கள் மாதங்களாக மாறின. ஆதவனின் ஸ்டார்ட் அப் வளர்ந்தது. அவனது வாழ்க்கை மேலும் பரபரப்பாக மாறியது. அவன் அவ்வப்போது ஸ்ருதிக்கு மெசேஜ் அனுப்புவான். ஸ்ருதி, அந்த ஃபோல்டர் சேஃபா இருக்கா? நான் இன்னும் அவளை கண்டுபிடிக்கல, ஆனா விரைவில் கண்டுபிடிப்பேன். ஸ்ருதி பதில் அனுப்புவாள். எல்லாம் பத்திரமா இருக்கு ஆதவன், கவலைப்படாதே. ஆனால் ஒவ்வொரு முறை அந்த ஃபைல்களை பார்க்கும்போது அவளுக்கு ஒரு சங்கடம். அவள் ஆதவனின் காதலை, கனவை பாதுகாக்கிறாள். ஆனால் தன் இதயத்தின் கனவு மறைந்து கொண்டிருந்தது. ஒரு மழை மாலை நுங்கம்பாக்கத்தில் ஒரு காஃபி ஷாப்பில் இருவரும் அமர்ந்திருந்தனர். மேசையில் 2 காஃபி கோப்பைகள், ஒரு லேப்டாப் மற்றும் மழையின் மென்மையான சத்தம். ஸ்ருதி தயங்கியபடி கேட்டாள், ஆதவன், இந்த பெண்ணை நீ எப்போ கண்டுபிடிக்க போற? இந்த ஃபைல்களை எவ்வளோ நாளைக்கு நான் வச்சிருக்கணும்? உனக்கு அவ யாருன்னு உண்மையிலே தெரியுமா? ஆதவன் சிரித்தான். அவனது கண்களில் ஒரு கனவு மின்னியது. ஸ்ருதி, அவ என் மனசுல இருக்கா. ஒரு நாள் நான் அவளை நேரில் சந்திப்பேன். என் லைஃப் ஒரு மெஸ்ஸாக இருக்குது, ஆனால் நீ ஒரு ராக் மாதிரி. உன்கிட்ட இவ பத்திரமா இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்ற வார்த்தை ஸ்ருதியின் இதயத்தில் ஒரு கூர்மையான கத்தியை போல் குத்தியது. அவள் மௌனமாக தலையசைத்து காஃபியை பருகினாள். ஆனால் அவள் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இந்த பொறுப்பு ஏன் இவ்வளவு கனமாக இருக்கிறது? அவள் ஆதவனின் காதலை பாதுகாப்பது மட்டுமல்ல, தன் சொந்த இருதயத்தையும் மறைத்து வைத்திருந்தாள்.
மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் ஆதவனிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்தது. ஸ்ருதி, நான் அவளை கண்டுபிடிச்சிட்டேன். அவள் பெயர் மீரா. நாங்கள் ஒரு டெக் கான்ஃபரன்ஸில் சந்தித்தோம். அவளுக்கு இந்த ஃபைல்களை அனுப்பி வை ப்ளீஸ். நீ இவ்வளோ நாள் இவற்றை பத்திரமா வச்சதுக்கு நன்றி. ஸ்ருதி தன் லேப்டாப்பை திறந்து ஆதவனின் கனவு ஃபோல்டரை பார்த்தாள். ஒவ்வொரு ஃபைலையும் கிளிக் செய்து பார்த்தாள். அந்த ஸ்கெட்சுகள், கவிதைகள், பிளேலிஸ்டுகள். அவள் கண்கள் கலங்கின. இவை அவளுக்காக உருவாக்கப்படவில்லை. ஆனால் இவற்றை பாதுகாப்பது அவளை ஆதவனுடன் இணைத்திருந்தது. இப்போது அந்த இணைப்பு முடிவுக்கு வரப்போகிறது. அவள் ஆழ்ந்த மூச்சு விட்டு ஷேர் பட்டனை கை நடுங்காமல் அழுத்தி மீராவின் மெயில் ஐடிக்கு அனுப்பினாள். அந்த கணத்தில் அவள் இதயத்தில் ஒரு கணம் உடைந்தது. ஆனால் ஒரு விடுதலையும் தோன்றியது. அன்றிரவு ஸ்ருதி தன் அபார்ட்மெண்ட்டின் பால்கனியில் நின்று நகரத்தின் ஒலிகளை பார்த்தாள். கடல் காற்று அவள் முகத்தில் மென்மையாக மோதியது. அவள் தன் மொபைலை எடுத்து ஒரு புதிய ஃபோல்டர் உருவாக்கினாள். பெயர் ஸ்ருதியின் கனவு. அவள் டேப்லெட்டை எடுத்து ஒரு புதிய ஸ்கெட்சை வரையத் தொடங்கினாள். ஒரு பெண்ணின் உருவம், அவளைப் போலவே தன்னம்பிக்கையுடன், சுதந்திரமாக, ஒரு புதிய பயணத்தை தொடங்க தயாராக. ஸ்ருதி தன் கனவுகளை டிஜிட்டல் கேன்வாஸில் வண்ணமயமாக்கினாள். ஆதவனின் காதலை பாதுகாத்த அந்த பயணம் அவளுக்கு ஒரு உண்மையை உணர்த்தியது. தன் இதயத்தின் மதிப்பை அவள் முதலில் காப்பாற்ற வேண்டும். அவள் இனி வேறு யாருடைய கனவையையும் சுமக்கவில்லை. ஸ்ருதியின் கனவு ஃபோல்டர் இப்போது ஒரு புதிய கதையை எழுதத் தொடங்கியது. அவளது சொந்த கதை, அவளது சொந்த காதல், அவளது சொந்த விடுதலை பிக்சல்களுக்குள் பாதுகாப்பாய்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.